வணக்கம். நாம் இப்போ வந்து ஒரு சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அந்த சிவன் கோயிலில் இருக்கிற ஒரு மரத்தில் இது இப்படி ஒரு காய் இருக்குது. இது என்ன காய் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. இது தெரிஞ்சவங்க இந்த மரத்தை அடையாளம் பாருங்க. இது தெரிஞ்சவங்க எனக்கு பதில் சொல்லுங்களேன். ஆனால் காய் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது ஒன்று பச்சையாக தான் இருக்குது. அது என்ன காய் அப்படின்ட்டு தெரில. இந்த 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 மரம் எங்கே இருக்குன்னா, இங்கே ஒரு ஈஸ்வரன் கோயிலில் தெப்ப குளம் பக்கத்தில் இருக்குது. அந்த தெப்ப குளத்தில் பார்த்திங்கன்னா குளத்துக்கு நடுவில் ஒரு லிங்கம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இருக்குது. இந்த கோயில் ஈஸ்வரன் கோயிலெலாம் பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியும் இல்லைங்களா? ஆன்மீகவாதிகளுக்கு ஈஸ்வரன் கோயில்னால் அங்கே என்னென்ன மரங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அடிப்படையில் இந்த மரத்தை பற்றியோ அல்லது இந்த பழம், இது பழம்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா பசுமையாக இருக்குது, பச்சையாக இருக்குது. இந்த பழத்தை பற்றி தெரிஞ்சவங்க எனக்கு கீழே மறக்காமல் பதிவு செய்யுங்க. ஏன்னா எனக்கு உண்மையாலுமே இதை பற்றி தெரியாது. அதனால் உங்கள்கிட்ட நான் ரொம்ப கேட்குறேன். மறக்காமல் இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் இந்த இது இதை பற்றி தெரிஞ்சவங்க, இது என்ன மரம், இது என்ன பழம்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.